ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நெல்லிக்காய் ஊறுகாய் செய்து காட்ட போகிறேங்க. பொதுவாக வந்து நெல்லிக்காய் ஊறுகாவாக இருந்தாலும் சரி, எந்த ஊறுகாவாக இருந்தாலும் சரி, தயவுசெய்து கிலோ கணக்கில் செய்யாதீங்க. நான் வந்து எதுக்கு வந்து இன்றைக்கி வந்து நான் ஒரு 100 கிராம் அளவு செய்து காட்ட போகிறேன். ஏன் 100 கிராமில் செய்து காட்ட போகிறேன்னா, 100 கிராம் நம்ம செய்ய கற்றுக்கிட்டோம்னா, ஈஸியான முறையில் கற்றுக்கிட்டோம்னா நம்ம வந்து அப்பப்போ இதை செய்துக்கலாங்க. நெல்லிக்காவும் சரி, எலுமிச்சை பழமும் சரி, எந்த மாங்காவும் சரி, ஊறுகாய் வந்து யாரை பார்த்தாலும் சொல்கிறாங்க, ஒரு வருஷம் ஆனாலும் கெடாது, 2 வருஷம் ஆனாலும் கெடாது. இது எதுக்கு தேவை? 2 வருஷம் ஒரு வருஷத்துக்கு கெடாதுன்னா கிடைக்காத பொருளா அது? ஓகேங்களா? நம்ம என்ன சொல்கிறோன்னா, நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செய்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க. எதுவாக இருந்தாலும் வருஷ கணக்கில் எதையுமே வச்சு சாப்பிடாதீங்க. அது ஊறுகாவாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ நான் வந்து 100 கிராம் நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு கொஞ்சமாக வந்து செய்து காட்டுறேன். இந்த 100 கிராம் அளவு நீங்கள் செய்ய கற்றுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நிறைய கிடைக்கும் போது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து செஞ்சுக்கலாம் அப்பப்போ. அதே மாதிரி 100 கிராம் அளவுக்கு ஊறுகாய் செய்துட்டு நீங்கள் வந்து நிறைய நெல்லிக்காய் இருந்துச்சுன்னா நீர் நெல்லிக்காய் வந்து செய்து வச்சுக்கலாங்க. நீர் நெல்லிக்காய் செய்து வச்சுக்கிட்டோம்னா எப்போ வேணாலும் அதுலேருந்து எடுத்து நம்ம வந்து ஊறுகாய் தாளிச்சிக்கலாம். அது ஒரு மெத்தடு. அது ஒன்றுமே ஆகாது, அது பாட்டுன்னு இருக்கும். நீர் நெல்லிக்காய் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நான் அதையும் நான் வந்து தனியாக போட்டு காட்டுறேன். அதுக்கு முன்னே முதல்ல வந்து இது நல்லா வந்து உப்பு போட்டு சுத்தமாக கழுவிடுங்க. கழுவிட்டு ஈரம் இல்லாமல் சுத்தமாக தொடச்சி எடுத்துகிட்டு நல்லா வந்து இந்த தேங்காய் துருவில் வந்து துருவி எடுத்துக்கலாம். நான் துருவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நான் வந்து துருவிட்டேங்க எல்லாத்தையும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி துருவிட்டேன். நீங்கள் தேங்காய் துருவில் இந்த மாதிரி துருக்குறதா இருந்தால் துருவிக்குங்க. நான் பெருசு பெரிய கண்ணில் துருவிக்கிட்டேன். இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தொக்கு பதத்தில் வேணும்னா மிக்சி ஜாரில் போட்டு நீங்கள் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்களா. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். நான் வந்து ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேங்க. அதை வந்து நல்லா தோல் சீவி வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். இஞ்சி சேர்த்து செய்யும்போது நம்மளுக்கு ஊறுகாய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லது. அந்த இது நெல்லிக்காய் வந்து கொஞ்சம் குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம இஞ்சி சேர்த்து செய்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து கொஞ்சமாக வந்து புளி எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் அளவு கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம், தேவையான அளவு பெருங்காயம். இதுதான் ஊறுகாய்க்கு தேவையான ஐட்டம். அடுத்து இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள். நீர் நெல்லிக்காய் சொன்னேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து நெல்லிக்காய் வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நீர் நெல்லிக்காய்க்கு வந்து முழுசாக தான் எல்லோரும் போடுவாங்க. நான் வந்து நீர் நெல்லிக்காவும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த ஊறுகாய் காலி ஆயிடுச்சுன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அள்ளி கூட மிக்சி ஜாரில், நான் சொன்னேன் இல்லைங்களா, மிக்சி ஜாரில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிட்டு கூட நம்ம அப்பப்போ ஊறுகாய் தாளிச்சிக்கலாம். முதல்ல இந்த நீர் நெல்லிக்காய் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்த்துக்கலாம்.
நான் வந்து சுத்தமாக நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் துணியில் தொடச்சிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான ஐட்டம் ஒரு 10 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 50 கிராம் அளவுக்கு கல் உப்பு. இது வந்து ஒரு 3/4 கிலோ இருக்குங்க. இந்த நெல்லிக்காய் வந்து 3/4 கிலோ கிட்டே இருக்கும். இதுலேருந்து தான் நான் ஒரு 10 பீஸ் மட்டும்தான் எடுத்து நான் வந்து ஊறுகாய் செஞ்சு காட்டுறேன். இந்த 3/4 கிலோ நெல்லிக்காய்க்கு ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிண்ணம் வச்சு அதில் வந்து இது வந்து 1/4 லிட்டருங்க. இதில் வந்து 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னொரு டம்ளர் ஊற்றிடலாம். இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிடுவோம். ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. 3 டம்ளராக ஊற்றிக்கலாம். அதே டம்ளரில் நான் இன்னொரு டம்ளர் ஊற்றிக்கிறேன். இந்த நெல்லிக்காய் முங்குற அளவுக்கு இருக்கணும் தண்ணி. இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். அடுத்து இது ஊறுகாய் தாளிக்கிறதுக்கு கார மிளகாத்தூள் எடுத்துருக்கேங்க. இது இருக்கட்டும். தேவையான எவ்வளோ தேவைன்னு சொல்லிட்டு நான் அப்புறம் சொல்கிறேன். இதுலேயே நான் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு சுடு தண்ணி மொண்டு அதே அரை டம்ளர் இந்த புளிக்கு ஊற வச்சுக்க போகிறேன். சுடு தண்ணியில் வந்து நம்ம கரைக்கும்போது நம்மளுக்கு பல்ப் நிறையவே கிடைக்குங்க. இதை நல்லா வந்து திக்காக நம்ம வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி காயறதுக்குள்ளே இதே தேங்காய் திருவில் நம்ம வந்து இந்த சின்ன பக்கம் இருக்குது இல்லைங்களா, இதில் வந்து இந்த இஞ்சி துண்டை வந்து நல்லா துருவிக்கலாம். இப்போ இந்த தண்ணி சுட்டண்ணியில் கல் உப்பு போட்டுக்கலாம். நல்லா கரையட்டும். தண்ணி நல்லா கொதிக்குதா பார்ப்போம். நல்லா தண்ணி கொதிக்குதுங்க. நல்லா தண்ணி கொதித்த பிறகு கேஸ் ஆஃப் பண்ணிடணும். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது பெரிய ஸ்பூனு, அதனால் நீங்கள் சின்ன ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கலக்கி விட்ருங்க. கலக்கி விட்டுட்டு இப்போ இந்த நெல்லிக்காவை நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து எடுத்து போட்டுக்கலாம் எல்லாத்தையும். பாருங்கள், கரெக்டாக இருக்குது தண்ணி அளவு. 3 டம்ளர் தான் கரெக்டாக இருக்கும். முங்குற அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. அடுத்து இதுலேயே வந்து பச்சை மிளகா வந்து லேசாக, அதாவது கொஞ்சமாக, ஃபுல்லாக கீறாமல் இந்த தலைப்பகுதியில் மட்டும் லேசாக வந்து கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இதை போட்டுருவோம். காரம் வந்து அதோடு சேர்ந்து காரமும் இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை இறக்கி அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்து நம்ம ஊறுகாய் தாளிக்கலாம். நீர் நெல்லிக்காய் ரெடி. இது ஊற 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 நம்மளுக்கு வந்து சாப்பிடவும் எடுத்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ஊறுகாவும் அப்பப்போ தாளிச்சிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு டீஸ்பூன் வினிகர் ஊற்றினோம்னா வெளியவே வைக்கலாம். வினிகர் ஊற்றாமல் யூஸ் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஃப்ரிட்ஜில் அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இதை அப்படியே வந்து ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சிடலாம்.
அடுத்து ஒரு கடாயை வச்சுப்போம். கேஸ் ஆன் பண்ணிடலாம். இந்த கடுகையும் வெந்தயத்தையும் எடுத்து ஃபஸ்ட்டு வறுத்துடலாம். 2 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் வெந்தயம். நல்லா கடுகு பொரியட்டும். இதுலேயும் இந்த கருவேப்பிலையும் போட்டுடலாம். பச்சை கருவேப்பிலைன்றதுனால நான் இதிலே போட்டேங்க. நீங்கள் காஞ்ச கருவேப்பிலையாக இருந்துச்சுன்னா அப்புறமா கடுகு பொரிஞ்ச பிறகு போடுங்க. எல்லாம் பொரிஞ்சு பொன்னிறமாக வரட்டும். வெந்தயம் தீயாமல் பார்த்துக்கோங்க. மூணுமே நல்லாவே வறுப்பட்டுடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் போட்டுடலாம். அப்படியே நல்லா ஆறட்டும், அப்புறமா பவுட்ரு பண்ணிக்கலாம். அதே கடாயில் ஒரு 100 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். அவ்வளோதான். எண்ணெய் காயட்டும். புளியை வந்து ஒரு கிண்ணம் நிறைய நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த எண்ணெயில் இஞ்சி துருவலை ஃபஸ்ட்டு போட்டுருங்க. இப்போ இதுலேயே வந்து இந்த நெல்லிக்காவையும் எடுத்து போட்டுருங்க. நல்லா வந்து அப்படியே வதக்கி விடுங்க. இதோடு சேர்த்து லைட்டாக வந்து ஒரு ஆஃப் பாயில் ஆகணும். ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினா போதும். இது வதங்கிறதுக்குள்ளே கடுவை வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். ஜாரில் போட்டாச்சு. அவ்வளோதாங்க, நல்லா வதங்கிருச்சு. ஒரு 3 நிமிஷம் வதங்கினா போதும். இப்போ இதை வந்து அப்படியே வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துடலாம். எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. இப்போ அதே கடாயில் ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்னொரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிப்போம், நல்லெண்ணெய். எண்ணெய் காயட்டும். நான் வந்து இந்த டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் கார மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து தீயை ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு, இல்லைன்னா வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. போட்ட உடனே கருகிடக்கூடாது மிளகாத்தூள். நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இதில் வந்து பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. இந்த புளி தண்ணியை தூக்கி இதில் ஊற்றிடலாம். கேஸ் ஆன் பண்ணிடலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த ஜாரில் இருக்கிற கடுகு பொடி இதை போட்டுடலாம்.
எல்லாத்தையுமே போட்டுருங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு 2 நிமிஷத்தில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுங்க. ரொம்பவே குயிக்காக செஞ்சிடலாம் அந்த ஊறுகாய். நீங்கள் பச்சை நெல்லிக்காய் வாங்கி 100 கிராம் அப்படி வந்து செய்கிறதா இருந்தாலும் ஓகே. இல்லை நான் சொன்ன மாதிரி நீர் நெல்லிக்காய் செய்து வச்சுட்டு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ ஊறின நெல்லிக்காயிலேருந்து எடுத்து நீங்கள் துருவி அப்பப்போ நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சுக்கலாங்க. நம்மளுக்கு எப்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக ஊறுகாய் கிடைக்கும். பழைய ஊறுகாங்களெல்லாம் சாப்பிடாம அது வந்து அவ்வளோ நல்லது கிடையாதுங்க. வருஷ கணக்கில் ஊறுகாங்களை வச்சு சாப்பிட்றது அவ்வளோ நல்லது கிடையாது உடம்புக்கு. பிபி சுகர்லாம் தான் ஏறும். இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டிருக்கேங்க. நீங்கள் நல்லெண்ணெயில் தான் செய்யணுன்னா நான் நல்லெண்ணெய் வீட்டில் இருக்குது, நான் அதில் செய்கிறேன். நீங்கள் கடுகு எண்ணெய் இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் செய்யலாம். பூண்டு ஊறுகாய் வீடியோவில் நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கடுகு எண்ணெயில் செய்யலாமான்னு. தாராளமாக செய்யலாங்க. நல்லெண்ணெய் கடுகு எண்ணெய் எதுலேயுமே செய்யலாம். பாம் ஆயில் ரீஃபண்ட் ஆயில் இதில் செஞ்சால் தாங்க வந்து கெட்டு போகும்னு சொல்லுவாங்க. நான் செஞ்சதில்லை, நல்லெண்ணெயில் தான் எப்போவுமே வந்து ஊறுகாய் செய்வேன். இப்போ இந்த நெல்லிக்காவை எடுத்து தூக்கி கொட்டிடலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்களேன், 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஊறுகாய் எவ்வளோ குயிக்காக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தீயை வந்து ஹையில் வைக்காதீங்க, ஃப்ளேமை வந்து ஃபுல்லாக வந்து கம்மி பண்ணிவிடுங்க. எல்லாமே நல்லாவே வதங்கிருச்சு. அந்த புளிக்காக தான் நான் வந்து வதக்குறேன். எண்ணெய் பிரிஞ்சு வருது. நான் வந்து ஆயில் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேங்க. ஒரு 150 எண்ணெய் செலவாயிருக்கு. உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் கூட ஒரு நான் இது வந்து ஒரு எனக்கு வந்து ஒரு 10 நாள் வருங்க. 10 நாளுக்கு வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி தான் நான் ஊறுகாய் செய்து காட்டுறேன். ரொம்ப நாள்லாம் வச்சுக்கிற மாதிரிலாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகவே செய்யுங்க. 100 கிராம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து 200 கிராம் பாட்டிலில் ஒரு பாட்டில் ஊறுகாய் வரும். அது தாராளமாக 10 நாளைக்கு போதும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும் 2 நிமிஷம். இஞ்சி துருவி போட்டாங்க இஞ்சி ஃப்ளேவர் வரும்னு நினைக்காதீங்க. இஞ்சி துருவல் போட்டதுனால இஞ்சி ஃப்ளேவர் வராது. இஞ்சி அரைச்சி போட்டால் தான் வந்து இஞ்சி அரைச்சி பச்சையாக போடும்போது தான் இஞ்சி ஃப்ளேவர் வரும். இந்த மாதிரி நம்ம வந்து அந்த நெல்லிக்காவோட வதக்கி செய்யும்போது இஞ்சி ஃப்ளேவர் சுத்தமாக இருக்காதுங்க. ரெண்டாவது நெல்லிக்காய் ஊறுகாவை சாப்பிட்டோம்னா நெல்லிக்காய் கோல்டுன்னு சில பேர் சொல்லுவாங்க. நெல்லிக்காயில் வந்து மிளகு, மஞ்சள், இஞ்சி இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுக்கு அதில் உள்ள சத்து ஸ்ட்ரெயிட்டாக நம்மளுக்கு கிடைக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது.
அவ்வளோதாங்க, ஊறுகாய் ரெடி. நம்ம போதும். ஒரு 3 நிமிஷங்கிட்ட வந்து வதங்கிருச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் அந்த வடை சட்டிலே அப்படியே விட்டுருவேன். நான் எடுத்து பாட்டிலெல்லாம் எதுவுமே வைக்க மாட்டேன். நான் நைட்டில் இப்போ ஊறுகாய் செய்கிறதுனால வந்து இப்போ வெயிலில் வைக்க முடியாது. நான் இப்போ விடிய விடிய நைட்டு ஃபுல்லாக வந்து இந்த வடை சட்டிலே வந்து ஊறி எண்ணெய் மட்டும் காலையில் தேங்கி நிற்கும் தனியாக. நாளைக்கு உங்களுக்கு வந்து பாட்டிலில் போட்டு எவ்வளோ அளவு வந்திருக்குதுன்னு நான் காட்டுறேன். அதே மாதிரி இந்த நீர் நெல்லிக்காவும் நாளைக்கு காலையில் வரலாம் அப்படியே தட்டு போட்டு மூடி அப்படியே வச்சிடலாம். ஊறுகாய் பக்கத்துலேயே வச்சிடலாம். இதையும் வந்து தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா ஊறட்டும். நாளைக்கு காலையில் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. உடனேவும் சாப்பிட்லாங்க. உடனே சாப்பிட்லாமான்னு கேட்காதீங்க, உடனே சாப்பிட்லாம். ஆனால் ஊறி சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். காலையில் வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு 8 மணிக்கு வச்சுட்டேங்க வெயிலில். ஒரு 2 மணி நேரம் ஆச்சு. இப்போ 2 மணி நேரமாக வெயிலில் இருக்குது. ஊறுகாயில் வந்து எண்ணெய் பாருங்கள் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு தானாகவே. அடுத்து இந்த நீர் நெல்லிக்காவும் வெயிலில் வச்சுருங்க. இதே வந்து அப்பப்போ நம்ம டைம் கிடைக்கும்போது வெயிலில் வச்சு எடுத்துக்கலாம். வெயிலில் வச்சு வச்சு எடுக்கும்போது நல்லா ஊறியும் இருக்கும், கெடாமல் இருக்குங்க. வாங்க இப்போ எவ்வளோ ஊறுகாய் எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அவ்வளோதாங்க, ஊறுகாய் நல்லா அருமையாக வந்திருக்கு. பாருங்கள், எண்ணெய் வந்து தேங்கியிருக்கு. இந்த அளவுக்கு இந்த 150 கிராம் கரெக்டாக இருக்குங்க. இதுக்கு மேலே அளவுக்கு அதிகமாக எண்ணெய் ஊற்ற வேணாம். எண்ணெய் அதிகமாக இருந்தால் கெடாமல் இருக்கிறதுக்கு தான் அதிகமாக எண்ணெய் ஊற்றுவாங்க. நாம் வந்து 10 நாளைக்கு தான் செய்திருக்கோம். அதனால் இதுவே வந்து கரெக்டான அளவாக இருக்கும். இது ஊற ஊற நம்மளுக்கு பாட்டிலில் வந்து தேங்கி வருங்க. டேஸ்ட் எப்படி இருக்குது ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அருமையாக இருக்குது உண்மையாலுமே. அடாப்பா, சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம் போல், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் நெல்லிக்காய் ஃப்ளேவர் தாங்க இருக்குது, இஞ்சி ஃப்ளேவர்லாம் எதுவுமே இல்லை. ஒரு ஸ்பூன்லாம் வச்சுக்க மாட்டாங்க, 2 ஸ்பூன் வச்சு சாப்பிட போகிறாங்க. ஊறுகாய் நல்லா அருமையாக வந்திருக்குங்க. நல்லா கரெக்டான அளவாக இருக்கும். இதுவே எண்ணெய் இதுக்கு மேலே அதிகமாக ஊற்றாதீங்க. பொதுவாக வந்து அதிகமாக எண்ணெய் ஏன் ஊற்றுறாங்கன்னா ரொம்ப நாள் வச்சுருக்கணும், கெடாமல் இருக்கணும்னு தான் சொல்லி அவ்வளோ எண்ணெய் ஊற்றுவாங்க. நம்மளுக்கு இந்த அளவுக்கு 150 கிராம் எண்ணெய் கரெக்டாக இருக்கும். இதுவே போதும். இதுக்கு மேலே அதிகமாக ஊற்றாதீங்க. இது ஊற ஊற வந்து பாட்டிலுக்கு மேலே வரும். இப்போ இது வந்து அதிகமாக இருக்குது ஊறுகாய். சின்ன பாட்டில் பத்தாது போல், நான் பெரிய பாட்டிலில் போடுறேன். இப்போ இந்த பாட்டிலில் எடுத்து போட்டுடலாம். நான் ஊறுகாய் சாப்பிட்டு பார்த்தேங்க, ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குது. சாப்பாட்டிலே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம் போலங்க, அவ்வளோ ருசியாக இருக்குது. ஊற ஊற வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். பாருங்கள், இது வந்து 1/4 கிலோவான்னு நினைக்கிறேன். 1/4 கிலோவா இல்லை அரை கிலோவான்னு தெரில. பெரிய பாட்டிலாக இருக்குது, அளவு தெரியல. ஆனால் நல்லா பெரிய பாட்டிலில் ஃபுல்லாக வந்திருக்கு. 200 கிராம் பாட்டிலை விட இது ஜாஸ்தி தான்.
எல்லாத்தையும் வழிச்சிட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க, நான் எல்லாத்தையும் போட்டாச்சு. இந்த பாட்டிலில் இவ்வளோ பெரிய பாட்டிலில் ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள். இது இப்போ தாராளமாக வந்து 10 நாள் இல்லை 15 நாளுக்கு கிட்ட வரும் இது. ஆனால் கெடவே கெடாதுங்க. நீங்கள் தாராளமாக வெளியே வச்சு சாப்பிட்லாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ நீர் நெல்லிக்காவை பார்ப்போம். இந்த நீர் நெல்லிக்காவும் நல்லாவே ஊறி எப்படி இருக்குது பாருங்கள். கரெக்டான அளவாக இருக்குது. நீங்கள் அதே அளவு ஊற்றிக்கோங்க. 3/4 கிலோ நெல்லிக்காவாக இருந்தால் ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்பவே. நம்ம வந்து வேணும்னா நம்ம வந்து சீட்ஸ் இல்லாமல் இப்படியே சாப்பிட்லாம் எடுத்து, அருமையாக இருக்கும். ரொம்பவே ருசியாக இருக்குங்க. இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். இப்போ இந்த மிளகா இருக்குது இல்லைங்களா, இதை வந்து பழைய சோறுக்கு வச்சு எங்கள் வீட்டுக்காரர் நல்லா சாப்பிடுவார் இஷ்டமாக. ரொம்பவே அருமையாக இருக்கும். நம்ம வந்து நெல்லிக்காயெலாம் யூஸ் பண்ணால் கூட இந்த மிளகாவை வந்து பழைய இது சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். கடைசியாக இதெல்லாம் வந்து காலியான பிறகு இந்த தண்ணி மீந்துச்சுன்னா அதை ஒரு நாளைக்கு வந்து நான் வந்து ரசம் வச்சுருவேங்க. புளி சேர்க்காம இந்த நெல்லிக்காய் தண்ணியில் ரசம் வச்சுருவேன். ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் நான் செஞ்சு காட்டுறேன். இதை வந்து இந்த மாதிரி ஜாடியில் போட்டுருந்தேங்க. கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சு வெளியவே வச்சிடலாம், ஒன்றுமே ஆகாது. உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் வினிகர் ஊற்றிக்கோங்க. இந்த ஜாடியில் கரெக்டாக இருக்குங்க. 3/4 கிலோ வந்து கரெக்டாக இருக்குது. இந்த ஜாடியில் ஃபுல்லாக வரும். ஊற ஊற வந்து நம்மளுக்கு அந்த நெல்லிக்காய் வந்து அடியில் போயிடும், தண்ணி வந்து மேலுக்கு நிற்கும். பாருங்க, அப்படியே அழுத்தி விட்டுடலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜிலேயே கூட வச்சுக்கலாம். ஆனால் வெளியே வைக்கிறதா இருந்தால் நீங்கள் அப்பப்போ தினம் ஒரு முறை வந்து வெயிலில் வச்சிங்கன்னா அது பாட்டுன்னு இருக்கும். இந்த ஊறுகாய் காலி ஆகிறதுக்குள்ளே அடுத்து நம்ம இந்த பேட்சுக்கு இதை எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஊறுகாய் கிடச்சா நீங்கள் அந்த மாதிரி செய்யுங்க. இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி அப்பப்போ இந்த மாதிரி செஞ்சுக்குங்க. அவ்வளோதாங்க. போட்ட கொஞ்ச நேரத்துக்குள்ளவே வந்து எண்ணெய் மேலே மிதக்கிட்டு வருது பாருங்கள். இன்னும் வந்து நம்மளுக்கு அப்படியே வந்து நம்ம வந்து மூடி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு ஊறுகாய் வந்து அடியில் போயிடும், எண்ணெய் மேலே தேங்கி நிற்கும். கரெக்டான அளவு இது. பாருங்கள் எவ்வளோ ஊறுகாய் வந்திருக்கு. அதே மாதிரி நீர் நெல்லிக்காய் வேணும்னாலும் நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம். சீட்ஸ் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். எதையுமே வந்து கொஞ்சமாக செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருப்போம். அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுனாலுமே அதோட டேஸ்ட்டே ரொம்பவே தனிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.